ஹாய் எவ்ரிபடி, ஒரு ஷாக்கிங் நியூஸ் ஒன்று எல்லா சோசியல் மீடியாவிலையும் பரப்பி கொண்டிருக்கிறத நாங்கள் பார்க்குறோம். அது என்னன்னு சொன்னா, எங்களுடைய பாராளுமன்றத்தின் சபாநாயகர் வந்து பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். இந்த வீடியோவில் நாங்கள் ஏன் அவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார் என்பதை பற்றி பார்ப்போம். அதை பார்க்கறதுக்கு முதல் இந்த சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் இந்த வீடியோக்குள்ள போவோம். அசோக சப்புமல் ரன்வெல இவர் தான் இந்த பார்லிமெண்டுடைய ஸ்பீக்கர், அதாவது சபாநாயகர். அவர் வந்து கம்பஹா டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ஒரு லட்சத்தி ஒன்பதினாயிரம் அன்னளவாக ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் மூலம் பாராளுமன்றத்துக்கு தெரிவானவர். இந்த பாராளுமன்றத்தின் பத்தாவது பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வில வந்து இவர் ஒரு மனதா பாராளுமன்றத்தின் சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்டவர். எங்களுடைய பிரைம் மினிஸ்டர் ஹரணி அமரசூரியா அதை வந்து முன்மொழிய எம்பி விஜித ஹேரத் வந்து அதை வழிமொழிந்திருந்தார். ஆகவே இவர் வந்து ஒரு மனதாக பாராளுமன்றத்தினுடைய ஸ்பீக்கராக, அதாவது சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்டிருந்தவர். இப்ப ஒரு கொஞ்ச நாளைக்கு முதல் என்ன செய்யணும்னு சொன்னா, இவருக்கு மேல ஒரு குற்றச்சாட்டு ஒன்று நிலவுகின்றது. என்ன குற்றச்சாட்டுன்னு சொன்னா, இவருடைய பட்டம் டாக்டரேட் என்றது வந்து பொய்யான ஒரு பட்டம் என்று சொல்லி சமூக வலைத்தளங்கள்ல குற்றச்சாட்டு எழுந்ததை தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டு எங்க வலுப்பெறுது என்று சொன்னால், இந்த யூனிவர்சிட்டி ப்ரொஃபசர்ஸ் மற்றது மற்ற ஆட்கள் என்ன செய்யணும்னு சொன்னா, இந்த சோசியல் மீடியாவில் இவருக்கு எதிரான கேள்விகள் எழுப்ப வைக்கிடினம். இவருடைய இந்த டாக்டரேட் பட்டம் சட்டப்பூர்வமாக எடுத்து கொள்ள எடுத்து வைத்திருக்கிறாரா அல்லாட்டிக்கு பொய்யானதான்னு சொல்லி இதை பார்த்துக்கொண்டு இந்த ஒப்போசிஷன் லீடர் என்ன செய்யணும்னு சொன்னா, ஒப்போசிஷன் எதிர்கட்சியினர் என்ன செய்யணும்னு சொன்னா, அவருக்கு எதிராக வந்து என்ன செய்யணும், பார்லிமெண்ட் குரல் எழுப்பினம், இதை வந்து எங்களுக்கு என்ன செய்யணும், தீர்த்து வைக்கணும், அதாவது நிரூபிக்கணும் இவருடைய பட்டம் வந்து டாக்டரேட் பட்டம் வந்து பொய்யானதா இல்லாட்டி உண்மையானதான்னு சொல்லி. இந்த பட்டம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் வந்து அது ஜப்பான் ஒரு யூனிவர்சிட்டியோட சேர்ந்த ஒரு ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டால் வழங்கப்பட்டிருக்கிறது. அப்ப இதை தொடர்ந்து என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா, இவருக்கு வந்து ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுகின்றது, இவர் தன்னுடைய டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணணும் என்று சொல்லி. இப்படி இந்த பிரச்சனை போய்கொண்டு கேட்கல என்ன நடக்குன்னு சொன்னா, திடீரென்று பாராளுமன்றத்தின் வலைத்தளத்துல இருந்து பார்லிமெண்டின் டிரெக்டரி, அதாவது எம்பிசினுடைய டிரெக்டரியில இருந்து இவற்றை பேருக்கு முன்னால இருந்த டாக்டர் என்ற பட்டத்தை நீக்கினார். அப்படி நீக்கினோன்னு இந்த வந்து சந்தேகம் வந்து பெரிதாக வலுக்க வலிக்கின்றது. ஆவே சஜித் பிரேமதாச தலைமையிலான ஒப்போசிஷன் என்ன செய்யணும்னு சொன்னா, இவருக்கு எதிராக நம்பிக்கை இல்லா தீர்மானத்தை சைன் பண்ண வலிக்கிடையில. அப்படி வலிக்கிடைக்கல இவர் வந்து முதல் சொல்கிறார், அதாவது ஸ்பீக்கர் சபாநாயகர் முதல் சொல்றார், என்னட்ட இதற்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது, நான் உரிய நேரத்துல இதை உங்களுக்கு சமர்ப்பிப்பேன் என்று சொல்லி. ஆனால் அவர் சமர்ப்பிக்கவில்லை. மாறாக அவர் சொன்னது அதுக்கு பிறகு இந்த டாக்குமெண்ட்ஸை அந்த யூனிவர்சிட்டியில இருந்து உடனடியாக தன்னால பெற முடியாமல் இருக்கிறது, அவ்வாறு தான் பெற்று தருவதற்கு நாட்கள் செல்ல வேண்டும் என்று சொல்லி அவர் சொல்லியிருந்தார். ஆனால் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் இவருக்கு எதிராக பா எதிர்கட்சியினர் சைன் பண்ண வெளிக்கிட்டதிலிருந்து இவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, நிலைமையை கருத்தில் கொண்டு இவர் என்ன செய்யறார், தன் பதவியில இருந்து ராஜினாமா செய்கிறார். இதுக்கு மத்தியில எங்களுடைய அனுரகுமார ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சொல்லியிருக்கிறார், தான் யாரா இருந்தாலும் உரிய நடவடிக்கையை, அதாவது எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சம்பந்தமாக புரளி பித்தலாட்டம் செய்கிற யாரா இருந்தாலும் தான் வந்து சட்டபூர்வமான நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கார். சரி, நாங்கள் பொறுத்துன்னு பார்ப்போம். இந்த ஸ்பீக்கர் வந்து என்ன செய்யறார், தன்னுடைய லீகல் டாக்குமெண்ட்ஸை வந்து சப்மிட் பண்றாரா அல்லாட்டிக்கு அவர் சப்மிட் பண்ண தவறினா அரசாங்கம் என்ன நடவடிக்கை அவருக்கு மேல் எடுக்க போகுதுன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். ஸோ இதுதான் நடந்தது. இந்த காரணத்தால் என்ன செய்யறேன்னு சொன்னா எங்களுடைய சபாநாயகர் வந்து பதவியிலிருந்து நீக்கப்படுகின்றார். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இன்னொரு வீடியோல சந்திக்கும் வரை நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். பாய்.